ஒரு பெரிய காட்டின் நடுவே ஓர் அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் இருந்த வெகு சிறிய குகையில் ஒரு சுட்டி எலி வசித்து வந்தது. அந்த எலியின் பெயர் மின்மினி. சிறியதான உடலாக இருந்தாலும் மின்மினிக்கு மிகுந்த துணிச்சலும் பெரிய கனவும் இருந்தது. அது ஒரு நாள் பெரிய இராணுவ வீரராக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டது. மின்மினியின் நண்பர்கள் அதை பார்த்து சிரித்தார்கள். நீ ஒரு சின்னதான எலி, எப்படித்தான் இராணுவ வீரராக முடியும்? என்றனர். ஆனால் மின்மினி மனம் விட்டுக் கொடுக்கவில்லை. ஒரு நாள் ஒரு பெரிய சிங்கம் அந்த காட்டு மத்தியில் சிக்கிக் கொண்டது. அது ஒரு வேகமான பாசி வலையில் மாட்டிக்கொண்டு கோபத்துடன் கர்ஜித்தது.
யார் என்னை வலைப்பிடித்தது? யாராவது என்னை காப்பாற்றுங்கள்!
மின்மினி அந்த சிங்கத்தின் சத்தத்தை கேட்டதும் அந்த திசையை நோக்கி ஓடி வந்தது. நான் உதவுவேன் என்றது. சிங்கம் சிரித்தது.
நீயா? நீ ஒரு சிறிய எலி. என்னை எப்படி காப்பாற்றப் போகிறாய்?
உங்க பெரியதான உடல் மட்டுமில்லை, உங்க பெரிய மனதையும் எண்ணுங்கள். நான் என்னால முடிந்ததைச் செய்வேன்.
அதற்குப் பிறகு மின்மினி தன் கூர்மையான பற்களால் வலைக்கட்டை ஒன்றை தின்னத் தொடங்கியது. அது தீவிரமாக உழைத்து வலையை கிழித்தது. சில நிமிடங்களில் சிங்கம் சுதந்திரமாகிவிட்டது. சிங்கம் மின்மினியை பாராட்டியது.
உண்மையில் திறமையான எலி. தோற்றம் முக்கியமில்லை. தைரியமே மனிதரின் அடையாளம். இன்று நீ எனக்கு ஒரு உண்மையான தோழனாக ஆனாய்.
முதல் மின்மினி காட்டு விலங்குகளின் நட்பையும் மரியாதையையும் பெற்றது. அதனால் அது பெரியதான வீரனாக மட்டுமின்றி அனைவரின் மனத்திலும் இடம்பெற்ற தலைவராக மாறியது. முடிவு: நம் தோற்றம் சிறியதாக இருந்தாலும் நம் மனதின் துணிச்சல் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும்.